இன்னைக்கு நாங்கள் நடந்து லடாக் வரைக்கும் போகிறோம். வாங்க போகலாம். இன்னும் ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கட்டும். நடந்து மக்களே ரொம்ப தூரம் நடந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இந்த வீடியோ முடிக்காம நாங்கள் விட மாட்டோம். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. மக்களே ரொம்ப தூரம் நடந்துட்டோம். இன்னைக்கு ஆறு மணி ஆச்சு வீடியோ காலையில். ஒரு தம்பிகிட்ட சைக்கிள் வாங்கியிருந்தேன். வாங்க சைக்கிளில் போகலாம் மக்களே. மக்களே இப்போ நாங்கள் சென்னையில் வந்து சென்னைக்கு வந்துட்டோம், தமிழ்நாட்டில். இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப மழை, தை தண்ணி தேக்கம். அங்கே பாருங்க ஒரு பதினஞ்சு கிணறு இருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே பாய் விரிச்சு தூங்கலாம். வாங்க.